ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா. கொஞ்சம் நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க, அதுக்குண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். பாருங்கள், இந்த ரோசஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. ஸோ காலையில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, one combination for all stage ரோசஸ்க்கு என்ன மாதிரி ஒரு என்பிகே கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஒன் காம்பினேஷன் எல்லா ஸ்டேஜுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர் என்பிகே தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ ஆல் நைன்டீனும் ஆல் டுவெண்ட்டியும் நம்ம வந்து எப்சம் சால்ட்டோட மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த செடியை நீங்கள் பெரிய செடி அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் ஆன்லைன் ரோசஸ் வாங்கிட்டு வந்து நீங்கள் பேர் ரூட் பண்ணி பேபிலேருந்து வளர்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஆல் நைன்டீன் கொடுக்க முடியாது, எல்லா ஸ்டேஜ்லேயும் அதை கொடுக்க முடியாது. ஸோ பேபிக்கு உண்டான சாப்பாடை தான் நம்ம கொடுக்கணும், பெரியவங்க சாப்பாடை சாப்பிட்றதா நம்ம செடிகளுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். எல்லா ஸ்டேஜுக்கும்னா பெரிய செடிகளுக்கு ஆல் நைன்டீன் ஓகேவாக இருக்கும். ஸோ சின்ன செடியிலேருந்து நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும், from twelve sixty one thirteen forty thirteen வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போய் ஆகணும். செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, பிஞ்ச் பண்ணேன் எனக்கு வந்து தளிர் வரல அப்படின்னாங்க. ஸோ நான் இது எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணுறேன், மிச்ச பூ எல்லாத்தையும் கட் பண்ணுறேன். கட் பண்ணால் எனக்கு கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல தளிர் வரும். ஸோ நேற்று நீங்கள் கேட்டிருந்தீங்க, நான் பிஞ்ச் பண்ணுறேன் மேம், எனக்கு வந்து தளிரே வரமாட்டேங்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ பாருங்கள், நம்ம வந்து மீடியா கரெக்டாக இருக்கணும், கரெக்டான சாப்பாடாக இருக்கணும். ஸோ பிளைண்ட் ஷூட்டாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. தண்ணி தேங்கியே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது பிளைண்ட் ஷூட்டாக மாறிடும். ரூட்னால் ஆக்சிஜனை இது பண்ண முடியாது. ஸோ நான் இந்த இடத்துல கட் பண்ணுறேன் பாருங்கள். கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உள்ளே ஒரு தளிர் தெரியுது உங்களுக்கு. ஆல்ரெடி அதை ரெடியாக இருக்குது வர்றதுக்கு, எப்படா இதை கட் பண்ணுவோம், நான் வரேன் வெளியில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இந்த பூவை கட் பண்ணிட்டா ரெடியாக இருக்குது. இந்த ஒவ்வொரு இலைக்கு கீழேயும் ஒரு தளிர் ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம எந்த இடத்துல கட் பண்ணுறோமோ கண்டிப்பாக அந்த இடத்துல தளிர் வரும். ஸோ செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம், சாப்பாடு நல்லா சாப்பிடுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல கட் பண்ணி இந்த இடத்துல ஆல்ரெடி மூணு தளிர் வந்திருக்கு. ஸோ செடி ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து தளிர் வரும்ப்பா. ஸோ அதை தான் நம்ம பார்க்கணும். ஹெல்த்தியாக எப்படி நம்ம செடியை வச்சுக்கிறணும் அப்படின்னா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக அதுக்கு ஃபீடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். கொஞ்சம் நாள் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரியான ஹோல்ஸ் எல்லாம் கொடுக்குறோம், தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு ஹோல்ஸ் கொடுக்குறோம். ஸோ ஹெல்த்தியாக இருக்கிற செடிகளுக்கு இந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் வராதுப்பா. அதே மாதிரி சன்லைட்டை பற்றி கேட்டீங்க, காலையில் எனக்கு வெயில் வராது, நான் ஈவினிங் வெயிலில் வைக்கட்டுமான்னு கேட்டீங்க. தாராளமாக வைக்கலாம்ப்பா. பாருங்கள், இதோட தண்டு எவ்வளோ கனமாக இருக்குது. ஸோ அது வாங்கி போன செப்டம்பரில் வாங்கினது கேபிஎஸ்சில். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆக போகுது உங்களுக்கு. ஸோ இது சிண்டர் மீடியாவில் இருக்குது. ஸோ வெயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈவினிங், அதாவது மூணு நாலு மணிக்கு மேலே இருக்க வெயில் கூட நல்ல வெயில் தான். நீங்கள் அங்கே கூட நீங்கள் தாராளமாக செடியை வச்சு அழகாக வளர்த்து கொண்டு போயிடலாம். ஸோ இந்த ஃபேரி ரோஸில் எனக்கு செவன் லீவ்ஸ் வந்திருக்கு, அதை வந்து நான் கட் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ இது ஃபேரி ரோஸை நான் வச்சுருக்கேன் பாருங்கள், கொக்கோபிட் மீடியாவில் தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் எனக்கு நான் தேடி பார்த்தேன், செவன் லீவ்ஸை காணோம். ஸோ இது ஓன் ரூட்டடு, உங்களுக்கு கிராஃப்டட் கிடையாது. அது வந்து ஓன் ரூட்டட்டும் கிராஃப்டடுக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் கூட காலையில் கேட்டிருந்தீங்க. ஓன் ரூட்டட் வாங்கலாமான்னு கூட கேட்டீங்க. ஸோ தாராளமாக வாங்கலாம். ஓன் ரூட்டடெல்லாம் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ நம்ம நாட்டு ரோஸ் எல்லாமே ஓன் ரூட்டட், பன்னீர் ரோஸும் ஓன் ரூட்டடு. ஸோ இது பாருங்கள், எனக்கு செவன் லீவ்ஸ் இதில் இல்லை. ஒரு வேளை உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துறது பெட்டரு, நீங்கள் எடுத்துடுங்க. இதில் வந்து எதுவும் கிடையாது எனக்கு seven leaves. So seven leaves வந்தால் பூ பூக்காது. ஆனால் சில செடிகளில் பூக்குது, அதை நம்ம பார்த்துக்கிறணும். பார்த்துட்டு கரெக்டாக நம்ம அதை கொண்டு போனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது, இந்த ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு டிசீஸ் ரெசிஸ்டண்ட் இருக்கும். அதோட சொந்த ரூட்டில் தான் வளரும். இந்த கிராஃப்டடெல்லாம் வந்து அந்த தாய் செடி, இதுதான் வந்து ஒட்டு செடி, இதெல்லாம் வந்து ஒட்டு செடி. தாய் செடி வேறையாக இருக்கும், ஒட்டு வேறையாக இருக்கும். ஸோ அந்த தாய் செடி தான் இதுக்கு சப்ளை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அது கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இது வளரணும் உங்களுக்கு. ஸோ அப்படிங்கும்போது அந்த ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸ் வந்து நம்ம பழைய காலத்தில் இருந்த செடியெல்லாம் த அந்த குச்சியை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சா கூட தழுத்துரும் உங்களுக்கு. அந்த இந்த இதெல்லாம் குச்சியை தழு வச்சிங்கன்னா தழுக்காது. ஸோ அதுதான் அதோட டிஃப்ரென்ஸு. அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு நாளைக்கு சொல்கிறேன்ப்பா. ஸோ என்பிகே பற்றி கேட்டீங்க காலையில், என்ன மாதிரி என்பிகே எங்கே வாங்குறீங்க அப்படின்னு. ஸோ நான் வாங்குறது அக்ரி ப்ளஸ்ஸு. ஸோ இது ஹைஃபாவோட கம்பெனி, இம்போர்ட்டடாக. ஸோ ஏன் வந்து நல்ல பிராண்டடாக வாங்க சொல்கிறேன் அப்படின்னா, சால்ட்ஸ் இதில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது பாதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். கொஞ்சமாக கொடுத்தா கூட அதோட எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் கிருஷி பஜாரில் வாங்கினேன். பிக் ஹேட்டில் கூட இருக்குது ஆன்லைன் வெப்சைட்டில். ஸோ லோக்கலில் எனக்கு இந்த கம்பெனி கிடைக்கிது. ஆனால் ஆல் நைன்டீன் கிடைக்குது எனக்கு லோக்கலில். பட் thirteen forty thirteen அந்த மாதிரி என்பிகேஸ் இல்லை எனக்கு. twelve sixty ஒன்னும் கிடையாது. ஸோ நான் இதை வந்து thirteen forty தேர்ட்டீனும் twelve sixty one baby plant food எல்லாமே வந்து நான் வந்து கிருஷி பஜாரில் வாங்கினேன். அந்த பாட்டை பற்றி கேட்டிருந்தீங்க. அதாவது பாட்டோட டயாமீட்டர் ஹைட்டை பற்றி எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க.
ஸோ நீங்கள் அவ்வளோ கவலைப்பட தேவையில்லைப்பா, ஹைட்டை மட்டும் பார்த்தா போதும். இது ஃபோர் இன்ச் பாட்டு ரிது பாட்ஸில் வாங்கினேன். இன்னொன்று சிக்ஸ் இன்ச் பாட் இருக்குது. டயாமீட்டரை பற்றிலாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை. காரணம் அவங்க ஃபோர் இன்ச்சுனால் அதுக்கு ஏற்ற மாதிரி டயாமீட்டர் அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நம்ம திங்க் பண்ண தேவையில்லை. செடியோட சைஸுக்கு இது வந்து சிக்ஸ் இன்ச்சு. நான் ஃபோர் இன்ச்சு சிக்ஸ் இன்ச்சு அவங்கக்கிட்ட வாங்கினேன். எயிட் இன்ச் வாங்கினேன். அதே மாதிரி டென் இன்ச் வாங்கியிருக்கேன். இப்போ ஃபோர்டீன் இன்ச்சும் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம செடி கொஞ்சம் பெருசாக இருந்தால் சிக்ஸ் இன்ச்சில் வைக்கலாம். ரொம்ப குட்டியாக இருந்தால் அந்த ஃபோர் இன்ச்சில் வச்சுட்டு போகலாம். சில பேர்கிட்ட ஃபைவ் இன்ச் கூட இருக்கும். ஸோ ஹோல்ஸ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்துக்கணும். இதெல்லாம் நாங்களாக கொடுக்குற ஹோல்ஸு உங்களுக்கு ட்ரைனேஜ் ஹோல்ஸுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரோஸ் பாருங்கள், ஹண்டர்ஸ்ஃபீல்டு கோரல் சொசைட்டிங்கிற டிஏ ரோஸை இப்போ புஷ்பாஞ்சலி பிரணபீரில் ரீசெண்டாக வாங்கி இதை எப்படி பாட் பண்ணேன்னு கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆசிட்டிஸ் வச்சுட்டு இந்த மண் தொட்டியில் ஒன்று செக் பண்ணலாம் எப்படி வளருது அப்படின்னு. ஸோ நல்லா தான் வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மொட்டெல்லாம் நம்ம கட் பண்ணணும். இந்த செடியில் சின்ன செடி தாங்காத நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு. இது கொடி மாதிரி தான் வருங்கிறாங்க. ஸோ பார்க்கணும் எப்படி வருதுன்னு. கொத்து கொத்தாக பூ பூக்குது. இப்போயே தெரியுது, ஒரு கொத்துலேயே மூணு பூ இருந்துச்சு. ஸோ பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய வெரைட்டி, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு டிஏ டுவெண்ட்டி ஃபோருன்னு போட்டிருந்துச்சு, ஹண்டர்ஸ்ஃபீல்டு கோரல் சொசைட்டி. ஆனால் இன்னும் வந்து சைஸு செடி பெருசாச்சுன்னா நல்ல ஒரு ப்ளூம் கிடைக்கும். நம்ம பார்த்து கரெக்டாக வளர்த்தோம்னா ஈஸியாக நல்லா வளர்த்து கொண்டு வந்துடலாம். இன்னொரு கொஸ்டின் பாருங்கள், தண்ணி வந்து நம்ம எப்படி ஊற்றுறதுங்கிற ஜஸ்ட்டு காமிச்சிட்றேன். ஸோ இந்த காலையில் இந்த செடிக்கு மணி பத்து மணி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் சின்ன செடிகளுக்கு கொக்கோபிட் மீடியாவுக்கு கம்மியாக ஊற்றணும். ஸோ இதெல்லாம் பெரிய செடி, ரெண்டு மக்கு ஊற்றினாலும் தண்ணி வந்து வே வெளியில் வர அளவுக்கு தண்ணி ஊற்றணும். வேர் ஃபுல்லாகவே நனையணும். வெயில் ரொம்ப அடிக்குது. உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து வேர் ஃபுல்லாக நனைஞ்சு வெளியில் வந்துருச்சு அப்படின்னா, எங்கேயாவது காஞ்சு இருந்துச்சுன்னா அது வந்து அந்த இலை காஞ்சு போயிடும். உங்களுக்கு இலை கொட்டுதுன்னு கூட சில பேர் சொல்கிறீங்க. ஸோ உங்களோட தண்ணியை பொறுத்து தான் இருக்குது இலை கொட்டுறது எல்லாமே. வந்து தண்ணி கரெக்டாக வந்து செடி எடுத்துக்க பாருங்கள். நான் ஊற்றுனே வெளியில் வந்துருச்சு. ஸோ காலையில் இந்த மாதிரி ஊற்றும் போது கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துருச்சு அப்படின்னா செடி ஃபுல்லாக நனைஞ்சிரும். அப்புறம் வெயில் அடிக்கும் போது செடிக்கு எந்த ஹைட்ரேட் ஆகக்கூடாது, செடி வந்து டீஹைட்ரேட் ஆகக்கூடாது. உங்களுக்கு தண்ணி சத்து இல்லைன்னா செடி வந்து வேரெல்லாம் ட்ரை ஆச்சு, அதுவும் கொக்கோ பீட்டில் ட்ரை ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி ஃபுல்லாக வாட ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. ஸோ காலையில் கம்ப்ளீட்டாக ஷவரிங் ஒன்று பண்ணிவிடுவேன். தண்ணி ஃபுல்லாகவே நான் செடிகளுக்கு இந்த மாதிரி ஊற்றி விட்ருவேன். நீங்கள் பார்த்துக்கோங்க, பெரிய செடிகளுக்கு ஃபுல்லாக நனையிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, மேம் நான் D A P, humic, Epsom, Saaf, nineteen nineteen எல்லாமே வச்சுருக்கேன். ஆனால் எதை எப்போ எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவும் என்கிட்ட வாங்கி வச்சுருக்கேன், இதெல்லாம் எப்பப்போ கொடுக்கணும்னு தெரியலன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. So D A P nineteen nineteen same தான். டிஏபிங்கிறத நம்ம செடிக்கு என்ன வேணும், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இந்த மூணு சத்து தான் மெயினான சத்துப்பா. அப்புறம் மைக்ரோ நியூட்ரண்ட் வந்து கொஞ்சமாக தேவை, அயன், மேக்னீஸ், ஜிங்க் அதெல்லாம் கொஞ்சமாக தேவை. அதை வீக்லி ஒன்ஸ் நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம். ஸோ இந்த என்பிகே அப்படிங்கிற சத்து வந்து டிஏபியில் வந்து பதினெட்டு பர்சன்ட் இருக்குது, என் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, நாற்பத்தாறு பர்சன்ட் வந்து பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஷ் மட்டும் கிடையாது. அதே மாதிரி என்பிகேல பேலன்ஸ்டில் மூணுமே இருக்குது, சரிசமமாக இருக்குது. உங்களுக்கு டுவெண்ட்டி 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 ஈக்குவலாக அவன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டிஏபி கொடுத்துட்டு அதே செடிக்கு என்பிகேன்னு கொடுத்தீங்கன்னா ரெண்டு சாப்பாடு ஆகிடும், ரெண்டுமே சாதம்தான், ரெண்டுமே ஓவர் ஆகிடும். அந்த செடிகளுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை ரெண்டுமே அரிசி சாதம்னு வச்சுக்கோங்களேன், இது ஓவர் ஆகிடும். ஸோ டிஏபி கொடுக்குற செடிகளுக்கு என்பிகே கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது, நீங்கள் ஓவர் ஆகிடும். ஆனால் டிஏபி கொடுக்குற செடிகளுக்கு மைக்ரோ நியூட்ரண்ட் கொடுக்கலாம். சாஃபுங்கிறது ஒரு ஃபங்கிசைடு, உங்களுக்கு ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வரும்போது செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். எப்சம் சால்ட்டு கண்டிப்பாக டிஏபி கொடுத்தாலும் தேவைப்படும். அது மேக்னீஷியம் சல்ஃபேட்டு, செடிகளுக்கு மேக்னீஸும் சல்ஃபரும் வேணும். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும், எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் புரியாமல் இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிரும் உங்களுக்கு. ஸோ டிஏபினா என்ன, என்பிகேனா என்ன, அதோட டிஃப்ரென்ஸ்னால் என்ன, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் டிஏபி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு செடியை வாங்கிட்டு வந்து உங்கள் செடிகளுக்கு ஆர்கானிக்கோடு சேர்த்து டிஏபி கொடுக்கலாம். நீங்கள் அந்த செடியை பாட் பண்ணும்போது கம்போஸ்ட் கொடுத்து பாட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச் பாட்டுக்கு எட்டு கிரானியூல்ஸு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. அதே மாதிரி பத்து இன்ச் வச்சிங்கன்னா பத்து கிரானியூல்ஸ் கொடுத்தா போதும், ரொம்பலாம் கொடுத்துடக்கூடாது. டிஏபி கொடுத்தீங்கன்னா மண் எப்பயுமே ஈரமாக இருக்கணும், ட்ரையாக வைக்கக்கூடாது. உங்களுக்கு மண் ட்ரை ஆச்சு அப்படின்னா எரிச்சிருங்க, வேரை எரிச்சிரும் டிஏபி. ஸோ நர்சரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். ஈரம் அந்த மாதிரி என்பிகேஸ் கொடுக்குறதோ டிஏபி கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஈரமாக இருக்கணும், மீடியம் அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா கொடுத்து வளர்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, நான் வந்து வீட்ஸ் எடுக்கும்போது செடியும் சேர்ந்து வந்துடுது, வீட்ஸ் நிறையா வருது என்னோடய மீடியாவில் நீங்கள். ஸோ எனக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்தது கிடையாது. ஸோ நீங்கள் வீட்ஸ் எல்லாம் பார்த்து எடுக்கணும். சின்ன செடி நட்டி இருக்கும்போது களை களை வந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுருங்க. ஸ்டார்டிங்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட அதை கொஞ்சம் செடி வந்து ஃபஸ்ட்டு அந்த வேர் ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் கூட அந்த கம்ப்ளீட்டாக அதை எடுத்துடலாம். ஸோ வீட்ஸ் எடுக்கிறீங்க போது மெயின் செடிக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும்ப்பா. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா கரெக்டாக நீங்கள் வளர்த்து நீங்கள் கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி கொக்கோபீட்டை பாட் பண்ணும்போது ரொம்ப அழுத்தி அழுத்தி பாட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு ஒரு பேசில் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக போச்சுன்னு. அதில் கட் பண்ணி அதுலேருந்து ஒரு மூணு பிரான்ச் வந்து அதில் இந்த பூ பூத்துருக்கு. ஸோ பேசிலெல்லாம் ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா கால்சியம் நைட்ரேட் நம்ம கொடுக்கணும். ஸோ N P K கொடுக்குற செடிகளுக்கெல்லாம் நம்ம கால்சியம் நைட்ரேட் கொடுத்து வளர்க்கும்போது வந்த பேசில்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக வரும். ஸோ பேசில் வரணும் அப்படின்னா ஒரு சீவீட் லிக்விடை அந்த மாதிரி கொடுத்து வளர்க்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா செடி இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வளரும்ப்பா. ஸோ நாளைக்கு வேறு டாப்பிக்கை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். Thank you friends.